செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக பார்த்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் அடியேனால் எழுதப்பட்டதும் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனதுமான செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண தொடரிலே கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், வானில் தன்னொளி வீசிய வெண்மதியின் வருகையால் ஏற்பட்ட இன்பமான இரவும் ராமலக்குவரின் இனிய தூக்கம். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒளிக்கதிரோன் வானில் தன் உடற்களைப்பால் கண் சிவந்தி தெளித்திருந்த செவ்வொளியால் திகழ் மதி ஒளி உண்ண வந்தே அளித்திருந்த தன்னொளியே அவனியெல்லாம் மின்ன வந்தே களித்திடவே நல்லுறக்கம் களைத்தோர்க்கு தந்ததுவே. இதுவே அந்த நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஒளிக்கதிரோன் வானில் தன் உடற்களைப்பால் கண் சிவந்தி என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். மிகுந்த ஒளியை எழுப்பும் ஒளிமிக்க கதிரவனானவன் வானில் பகலெல்லாம் தான் மேற்கொண்ட அயராத உழைப்பால் தனது உடலில் எழுந்த களைப்பினால் கண்ணும் சிவந்து போய் அச்சிவப்பு நிறமே சிவந்து தோன்றுகிற செவ்வொளியாக ஆகிப்போய் தெளித்திருந்த செவ்வொளியால் திகழ் மதி ஒளி உண்ண வந்தே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். அந்த செவ்வொளியை தான் ஓய்வெடுப்பதற்காக வானின் மேற்கு திசையிலே கதிரவனானவன் தெளித்து பரப்பி வைத்திருந்தான். அந்த செவ்வொளியை கண்ட வான்மதியானது அந்த ஒளியை உண்ணுவதற்காக வானின் கிழக்கு திசையிலிருந்து எழுந்து வந்து தான் கொண்ட நீண்ட ஒளி கரத்தால் மேற்கு திசை வானில் காணப்பட்ட அந்த கதிர் செவ்வொளியை எடுத்து உண்ண ஆரம்பித்தது. அழித்திருந்த தன்னொளியே அவனியெல்லாம் மின்ன வந்தே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். அதன் காரணமாக அந்த வான்மதி எழுப்பிய தன்மை மிக்க ஒளியானது உலகெங்கும் மின்னி பரவியது. அவ்வாறு தன்மை மிக்க ஒளியானது அவனி என்னும் உலகெங்கும் பரவி இன்பமுற்றதால் உயிர்கள் மகிழ்ந்து இன்பமுற்றனர். களித்திடவே நல்லுறக்கம் களைத்தோர்க்கு தந்ததுவே. இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம்.
அந்த இன்பம் ஏற்கனவே உழைத்து களைத்து போயிருந்த அனைத்து உயிர்களுக்கும் நல்ல உறக்கத்தை தந்தது. ராமலக்குவரும் அவ்வாறே அந்த தன்னொளி தந்த இன்பத்தால் தாமும் மகிழ்ச்சியுடன் ஓய்வு கொண்டனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.